வணக்கம். இன்றைய நாள் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கும் விடயம் ஆனது ஆண் பெண் நட்பு. இந்த விடயம் வந்து ஏன் முக்கியமாக இருக்கின்றது என்று சொன்னால், விவாகரத்தான ஒரு தமிழ் பெண்ணாக தமிழ் ஆண் சமுதாயத்தை சந்திக்கும் போது இந்த சமுதாயம், ஆண்கள் மாத்திரமல்ல, இந்த ஆண் தமிழ் சமுதாயம் கூறுவது வந்து ஆண்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு போவார்கள் என்று சொல்லி இலகுவாகவே வந்து இந்த ஒரு கருத்தை வந்து பரவலாக வைத்திருக்கின்றார்கள். இந்த ஆண் என்பவன் வந்து ஒரு தந்தை, எமது ஒரு தந்தையாகவோ சகோதரமாகவோ உறவாகத்தான் இருக்கின்றான். அவன் வந்து ஏதோ ஒரு கண்டத்திலிருந்து அல்லது ஏதோ ஒரு இன்னொரு கோளில் இருந்து இந்த பூலோகத்துக்கு வரவில்லை. அவர்கள் எங்களுடன் பிறந்த ஒரு நபராக, எங்களுடைய ஒரு நபராக இருக்கும் பட்சத்திலும் வந்து நாங்கள் வந்து மிகவும் இலகுவாக இந்த ஒரு கருத்தை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதாவது ஆண் என்றால் அவனுடைய அடையாளம் வந்து அவனை பெண்களை பாவித்து விட்டு செல்பவன் என்ற ஒரு கருத்து பொதுவாக நிலவி கொண்டிருக்கிறது. அதற்கமைய ஆண்களும் வந்து அவ்வாறான நடத்தைகளில் ஈடுபட்டிருப்பது என்பது உண்மை. விசேடமாக திருமணமான ஆண்கள், தமிழ் ஆண்கள், அவர்கள் செய்யும் வேலைகள் வந்து மிகவுமே ஒரு கீழ்த்தனமான வேலைகளாக காணப்படுகின்றது. ஆண் பெண் நட்பு என்பது மிகவுமே வந்து ஒரு புனிதமான நட்பு. அதில் வந்து ரைட், அது பிழை என்று சொல்ல முடியாது. மற்றது வந்து ஒரு உறவில் வந்து நட்புறவில் வந்து அவர்களுக்கு வந்து அவர்கள் வெளிப்படையாக அந்த நட்பில் ஈடுபடும் போது வந்து அதில் வந்து பாதுகாப்பு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சமூகத்துக்கோ அல்லது பலருக்கு தெரியும் அவர்கள் நண்பர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டில் வந்து அவ்வாறான ஒரு நட்பை செய்ய முடியாது இருக்கின்றது. வெளியில் யாருமே வந்து ஒரு ஆண் பெண் என்ற நட்பில் பழக எத்தனிக்கும் போது சமுதாயம் அவர்களை குறை சொல்லி குற்றப்படுத்துவதால் வந்து அவர்கள் வெளியரங்கமாக வெளிப்படையாக அந்த நட்பை ஏற்படுத்த முடியாத காரணத்தினால அவர்கள் ஒளிந்து யாரும் அறியாது யாருக்கும் தெரியாது கள்ளமாக செய்ய வழிக்கிடுவதால் அந்த நட்பு வந்து உண்மையிலேயே வந்து பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் இலங்கையில் காதலர்கள் கூடி இருப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. அவ்வாறு தடை விதிக்கப்பட்ட பின்னர் வந்து விசேடமாக குருநாகல் நகரில் இது நடந்த சம்பவம்.
கருக்கலைப்பு நிலை வந்து மிகவும் அதிகரித்தது. ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து பாக்கில் வெளிப்படையாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்ட போது அவர்கள் வந்து ஹோட்டலில் ரூமில் சென்று இருக்க வழிகிட்ட போது இந்த கருக்கலைப்பு எண்ணிக்கை வந்து மிகவும் அதிகரித்தது. ஆகவே இது வந்து நிஜம். அதாவது நாங்கள் ஒரு ஒளித்து மறைத்து செய்யும் போது, யாரும் இல்லாத தனிமையில் இருக்கும் போது வந்து அதற்கான பாலியல் ரீதியான ஒரு இணைப்பொன்று ஏற்படுவது வந்து சாதாரண விடயம். அதில் வந்து எந்த குறையும் இல்லை. அது வந்து சாதாரணமாக ஒரு எந்த ஒரு உறவிலும் நாங்கள் வந்து கள்ளத்தனத்தை பாதுகாக்கும் போது அல்லது ரகசியத்தை பேணும் போது அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக இது அமைகின்றது. ஆகவே இது வந்து சமுதாயமாக நாங்கள் எங்கள் பார்வையை மாற்றுவதோடு ஆண் என்றால் இதுதான் என்று நாங்கள் எங்களுக்குள்ளாக விதித்திருக்கின்ற அந்த கண்ணோட்டத்தை மாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். ஏண்டா இது வந்து சிங்கள ஆண்கள் அல்லது மற்ற ஏனைய நாட்டு ஆண்கள் என்று பார்க்கும்போது மிகவும் இலகுவாக நட்பை தொடரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வெளிப்படை தன்மை, ரைட்? அவர்கள் வந்து யாருக்கும் பயந்து எதையும் செய்ய வேண்டியது இல்லை. ஆனால் எமது சமுதாய, தமிழ் சமுதாய அமைப்பு வந்து கட்டுப்பாடு, கோப்பு, கலாச்சாரம் என்று சொல்லி இவற்றையெல்லாம் நாங்கள் பேண வேண்டும் என்று சொல்லி யார் வாரது யார் போறது எல்லாவற்றிலும் வந்து மிகவும் நுண்ணியமாக நாங்கள் கவனித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால இந்த விடயமானது வந்து மிகவுமே வந்து ரகசியமாக நடப்பதால வந்து உண்மையிலே வந்து இது வந்து ஒரு கெட்ட பேரை வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருபாலாருக்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த விடயம் வந்து எங்களுடைய விடயம், ரைட்? இது வந்து ஒரு தமிழ் பெண் வெளிப்படையாக நட்பில் ஈடுபடுவது வந்து பிழை என்று சொல்லும் அதே சமுதாயம் வந்து தங்களுடைய பெண் பிள்ளைகள், மனைவிமார், சொந்த உறவுகள் வந்து பிழையான உறவுகளில் ஈடுபடுவதை வந்து பாராமுகமாக இருக்கின்றார்கள். அதாவது தமிழ் திருமணங்கள் நான் பார்த்த விடயம், நான் சந்தித்த நபர்கள், சந்தித்த ஆட்கள், அதாவது இந்த கணவன் மனைவிக்கிடையிலான இருக்கின்ற அந்த உறவானது எவ்வாறு மற்றவர்களுடன், அதாவது அவர்கள் வேறு உறவுகளில் ஈடுபட்டிருப்பது வந்து ஒரு சாதாரண விடயம் எமது தமிழ் சமுதாயத்தில். ஆனால் நாங்கள் யாருமே அதை பற்றி கதைப்பதே இல்லை, ரைட்? வெளிநாடுகளில் வந்து பொலி அமரோஸ் ரிலேஷன்ஷிப் வந்து சாதாரணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள மகத்துவமானது வந்து கணவன் மனைவி வந்து அதை வெளிப்படையாக மற்றவர்களோடு உறவில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் எமது சமுதாயத்தில், தமிழ் சமுதாயத்தில் வந்து கள்ளத்தனமாக இந்த உறவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது வந்து நடக்கவில்லை என்று யாருமே சொல்ல முடியாது. உங்களுடைய கணவனை நீங்கள் நம்பியிருக்கிறீர்கள், உங்களுடைய மனைவியை நீங்கள் நம்பியிருக்கிறீர்கள். ஆனால் இருவரும் உங்களுடைய நம்பிக்கை எவ்வளவு கண்டது, நீங்கள் உண்மையிலேயே வந்து அவர்களை வந்து சந்தேக பார்வையில் அல்லது வந்து அவர்களுடைய உங்களுடைய ஃபோன் இதில் வந்து உங்களுக்கு வந்து மற்றவர்களுடைய ஃபோனை நீங்கள் பாவிக்கிறதுக்குரிய உங்களுக்கு சுதந்திரம் இருக்குமானால் நீங்கள் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு, ஆனால் நிறைய பேர் வந்து தங்களுடைய பாஸ்வேர்டை வந்து கணவன் மனைவி வந்து தெரிவிக்கிறது இல்லை. ஆகவே இந்த ஃபோன் யூஸ் மற்றது நிறைய பேர் வந்து 2 ஃபோன் வைத்திருப்பார்கள். ஒன்றை வெளிப்படுத்தினாலும் இன்னொன்றை வந்து கள்ளமாக வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த விடயங்களை வந்து நாங்கள் வந்து இது வந்து சரிப்பிள்ளை, ஒரு கணவனும் மனைவியும் வந்து நாங்கள் வேறு உறவில் ஈடுபட போகின்றோம் என்று அவர்கள் தீர்மானிக்கிறது வந்து அவர்களுடைய சுதந்திரம். அதை வந்து நாங்கள் சமுதாயமாக சரி பிழை கூற முடியாது. அவர்கள் இருவரும் வந்து, ஆனால் அதை வெளிப்படையாக சுதந்திரமாக செய்ய முடியாது. அவர்களை இந்த இக்கட்டான நிலைமைக்குள் வைத்திருப்பது வந்து இந்த சமுதாயம். அதே நேரம் ஒரு ஆண் பெண் நட்பை மிகவுமே வந்து ஒரு கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி அதை ஒரு ஆண்கள் தங்களுடைய தேவைகளுக்கு பாவிக்கக்கூடிய விதத்தில் உருவாக்கி வைத்திருப்பது எமது தமிழ் சமுதாயம். மற்றவர்களுடைய விடயத்தில் மிகவும் அக்கறையாக இருக்கும் எமது சமுதாயம் தங்கள் மீது அந்த அக்கறையை திருப்பினீர்களானால் உங்களுடைய வீட்டில், உங்களுடைய சொந்த குடும்பத்தில், உங்களுடைய உங்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் கண்டுகொள்ளலாம். ஆகவே நீங்கள் மற்றவர்களை நாடி தேடி சென்று பிரச்சனைகளை கண்டுபிடிக்க தேவையில்லை, அது உங்களுக்குள்ளே இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் சமூகமாக மாற்றத்தை ஏற்படுத்த நோக்கோடு ஏதாவது ஒரு முடிவென்று எடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.